Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனில் என்ன பார்க்க போகிறோம் இன்றைக்கி? இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது கொடி வகைங்களான செடிங்க. கொடி வந்து இப்போ நம்ம வந்து புடலங்காய் செடி வந்து நல்லா கொடி வீசிகிட்டு இருக்குது. அதுக்கு வந்து க நூல் கட்டி விட்டுருக்குறேன். அப்புறம் வந்து இந்த சங்குப்பூ செடி. இந்த சங்குப்பூ செடி செடியாக வளர்க்காம நீங்கள் இது மாதிரி கொடி மாதிரி விட்டிங்கன்னா இன்னும் நிறைய பூக்கள் கிடைக்கும். அந்த பூக்கள் வந்து நீங்கள் பறிக்கலைன்னாலும் காய் வ வந்ததுன்னா காய் ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து அது பூ கடிச்சிக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு பூவே பூக்காமல் அப்படியே நிற்கும். பார்த்திங்கன்னா இதுலேயே நான் வந்து பூக்கள் வந்து பறிக்கிறதே இல்லை, எப்போவாவது தான் பூ பறிக்கிறது. முன்னாடிலாம் ஃபுல்லாக பூ பறிச்சிக்கிட்டே இருப்பேன். இப்போ வந்து பூ பறிக்கிறதில்ல, காய் வந்துடுது. காய் வந்துட்டால் நம்மளுக்கு பூக்கள் வந்து அந்தளவுக்கு வர்றதில்லை. அந்த காய் பழுத்து கொட்டி அதுக்கப்புறம்தான் அது வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த புடலைக்கு வந்து நூல் கட்டியாச்சு. நம்ம வச்சுருக்கிற இடத்துல இருந்து எப்படி கட்டி விடலான்னு கொஞ்சம் யோசித்து நான் வந்து கட்டியிருக்கிறேன் இன்றைக்கி. ஒன்றும் இல்லைங்க, எங்கள் பைப்பில் இருந்து கட்டி அப்படியே செவுத்துலக்கா கட்டி விட்டு நல்லா அதை வந்து அதிலே படர விட்டாச்சு. அப்புறம் வந்து அவரை செடியில் நம்ம வந்து உரம் எதுவுமே கொடுக்கல. அது வளர ஆரம்பித்ததுக்கப்புறம் வளர்ந்து வந்தோடனே அது பாருங்கள் ஃபுல்லாக மொட்டு வச்சாச்சு, மொட்டு வச்சுருக்குது. ஆனால் இப்போ வந்து நான் உரம் கொடுத்துருக்குறேன். அது என்ன உரன்றதை உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். அது வந்து எப்படி வருதுன்னு பார்த்துட்டு தான் நான் சொல்லுவேன். பார்த்திங்கன்னா மஞ்சள் செடியும் நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. லிக்விடாக தான் கொடுத்துருக்குறேங்க உரம். அந்த உரம் வந்து எப்படி கொடுக்குறது, எப்படி சே செய்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு வந்து அப்புறம் சொல்கிறேன். நீங்கள் என்னோடய வீடியோவை வந்து பார்த்துக்கிட்டே இருங்க, வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா கொய்யா. அந்த நம்ம ரொம்ப நாள் ஆச்சு உரம் வச்சு. இப்போ உரம் வச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு துளிர் வந்து துளிரில் அப்படியே ஒரு மொட்டு வந்துருக்குதுங்க. இப்போ வந்து பார்க்குறதுக்கு தெரியல அதில், ஏன்னா துளிரும் அதுவும் சேர்ந்தா மாதிரி இருக்குது. கொஞ்சம் பெருசாக ஆக ஆக உங்களுக்கு வந்து அதை நான் வந்து அப்டேட் பண்ணுறேன், நீங்கள் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் ரோஸு துளிர் நல்லாவே வந்துட்டுருக்குது. அப்புறம் நம்ம இதுவும் வந்து அவரை செடி கொடி மாதிரி வந்து வருதுன்னு நான் கட்டி விட்டேன். ஆனால் இது நம்ம செடி அவரை தான் போட்டது. பாருங்கள், இந்த இதோட அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. அந்த கொடி ஸ்டாப் ஆகிட்டு அது வந்து செடியாக தான் வளரும் நமக்கு. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய் பாய்.